என்ன ஆளையும் காணோம், வேறையும் காணோம். நண்பர்களே, எங்கே போனீங்க? ஒருத்தரை கூட காணமே. எல்லாரும் மொத்தமாக எங்கேயாவது போயிட்டீங்களா வண்டியில் ஏறி? ஹலோ, எங்கே போனீங்க நண்பர்களே? காணமே உங்களை யாரையும். குயிக்கா ஓடி வாங்கோ. ரம்யா, ஹாய் ரம்யா. ஹலோ நண்பர்களே, welcome. Like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓடியாங்கோ ஓடியாங்கோ, காத்தடிக்குது காத்தடிக்குது. ஓடியாங்க ஓடியாங்கோ, காத்தடிக்குது காத்தடிக்குது. Quick quick quick. Hello, hello.
என்ன பண்ணுறீங்கோ ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், welcome welcome. ஓடியாங்க ஓடியாங்க, ஓடி வாங்கோ. Ashwin Bala hi hi, welcome. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? இனிமே தான் சாப்பிட்ணும். லைக்கை போடுங்க நண்பர்களே.
என்ன லைவ்ல ஒரு ஆளை கூட காணோம். வந்த 7 பேர் எங்கே போனீங்க? 7 பேர் எங்கே போனீங்க? சரி, ரொம்ப பிஸியானவங்க லைவுக்கு போயிட்டீங்களா? நாங்களும் அதுக்கு மேலே பிஸி தான். சரியா? ம்.